அதாவது இந்த பக்கம் சுத்த நிலை இப்போ அதே தான், இப்படி front and back ten ten times. அதுக்கப்புறம் அந்த காலை ரெண்டு பக்கம் சைடில் இப்படி பண்ணுங்க, ஆட்டுங்க. நான் காமிச்சேனே, முட்டி அங்கே பிடிச்சிங்க அந்த ஒரு கையை. அப்படி காலை மேலே தூக்குங்க, அப்படி தூக்குங்க மேலே. ஆ shake shake one two three four, correct. Five six seven, very good. Eight nine ten. இப்போ இந்த காலை அதே மாதிரி இதே மாதிரி பண்ணுங்க. இந்த காலை போட்டு இந்த நீட்டிங்க, இந்த காலை நீட்டுங்க. ஆ நல்லா ஒட்டி தொடையில் போடுங்க. அப்படியே இந்த பக்கம் முட்டியை பிடிங்க, இந்த பக்கம் அப்படியே தூக்குங்க, மேலே மேலே தூக்குங்க. ஆ இப்போ ஷேக் பண்ணுங்க, நல்லா பண்ணணும். ஒன் டூ, இந்த கையில் தான் வரல உங்களுக்கு, ஒரு விரல் இழுத்து இருக்குது. நல்லா பண்ணணும் இந்த இது. One two three four five six seven eight nine ten. நல்லா வேகமாக ம் ரெண்டு இதுவும் மாற்றி மாற்றி பண்ணணும், சரியா? நல்லா கால் வந்து நீட்டுங்க. ஆ அப்படி அப்படியே இருங்க. நல்லா நல்லா இப்படி சைடில் பக்கவாட்டில் இது நல்லா அழுத்தணும். நல்லா இந்த விரலெல்லாம் இதை அழுத்தி இந்த பாயிண்ட்லாம் நல்லா அழுத்தி அப்படி காலை தூக்குங்க. அந்த நரம்பு நல்லா இப்படி தேய்க்கணும். நரம்பு வேலை செய்ய ஆரம்பிக்கும். கை எடுங்க, கை பின்னாடி வச்சுங்க. அதே மாதிரி அதே மாதிரி இந்த கை அப்படியே கை கால்லாம் அப்படியே ஃப்ரண்ட்டில் ஒன் டூ த்ரீ ஆ அந்த மாதிரி பண்ணுங்க. அதே மாதிரி இந்த கால் மாற்றி மாற்றி நல்லா பண்ணுங்க. நல்லா அப்படி ஆ நல்லா ஃப்ரண்ட் பேக் ஃப்ரண்ட் பேக் நல்லா கால் அப்படி. ம் ரைட். இப்போ வந்து நம்ம எல்லா எக்ஸசைஸ் ஒரு ஹவர் பண்ணிட்டோம். ஒரு பதினஞ்சு நிமிடம் வந்து சவாசனம் நம்ம பண்ணணும். எதை நம்ம பண்ணுறோமோ அது கால் பங்கு சவாசனம், சாந்தி ஆசனம். இறந்த நிலையில் நம்ம இருக்கணும். அதாவது கை கால்கள் எல்லாமே முற்றிலும் வந்து தளர்வாக இருக்கணும். கை பக்கவாட்டில் கீழே வைங்க, துணியில் படுங்க. அப்படி நகர்ந்து நல்லா நகர்ந்துங்க. நல்லா இன்னும் ஒரு அடி நகர்ந்துங்க. நல்லா நடுவில் தலை அப்படி போட்டோம். நல்லா காலை நீட்டுங்க. கையை பக்கவாட்டில் வச்சுங்க.
கால், கை, முட்டி, இடுப்பு, மார்பு பகுதி, தலைப்பகுதி அனைவும் அனைத்தும் தளர்வாக இருக்கணும். கண், இரைப்பை எல்லாமே வந்து மிக தளர்வாக அப்படியே இறந்த நிலையில் இருக்கணும். இது பேர் சவாசனம். அதாவது சாந்தமாக இருக்கிறது சாந்தி ஆசனன்ட்டு இப்போ வச்சுருக்காங்க. இது ஒரு நாளைக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ தியானத்தில் கிடைக்கக்கூடிய அத்தனை பலன்களும் இதுலேயும் அதிகபட்சமாக கிடைக்கும். மன அமைதி, ஒருநிலைப்படுத்தும், ரொம்ப மிக ஆரோக்கியமாக இருக்கும். எல்லா செல்களும் புதுப்பிக்கும். இது வந்து நல்ல எந்த கவனமும் இல்லாமல் அப்படியே தோய்வு நிலையில் இருக்கணும். இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காந்த ஓட்டம், விதி ஓட்டம் அனைத்தும் நன்றாக இயங்குகின்றன. ஓம் சிவா ஆதி சிவமே, நான் ஆரோக்கியமாவுடன் நலமுடன் இருக்கின்றேன் என்று இந்த பிரபஞ்சத்தில் நம்ம வேண்டணும். அப்படி மனசை வந்து மூச்சை மட்டும் கவனிக்கணும். மேல்நிலைக்கு மேலே போகிறது இருந்தாக்கா அது கொஞ்சம் நாளாகும். மேலே சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், விண்ணுலகத்துக்கு போயிட்டு கீழே இறங்குற மாதிரி இந்த பதினஞ்சு நிமிடத்தில். சரியா? Relax, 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 relax. அமைதி, அமைதி. நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி நல்லா வரும். நல்லா வேகமாக one two three four five six seven eight nine ten. இரு கால்களிலும் முதல்ல ஒரு காலில் வந்து இந்த கட்டை விரல், ஐந்து விரல் இருக்க ஒவ்வொன்றும் பத்து பத்து டைம் அழுத்தணும். எல்லாத்துக்கும் போகாதீங்க, ஒவ்வொன்றா கட்டை விரல் மட்டும். அதுக்கப்புறம் அதை அழுத்திட்டு பிறகு அடுத்த விரல், அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து மூணாவது, அப்புறம் நாலாவது, அப்புறம் அஞ்சு, அப்புறம் இந்த கால், இந்த காலுக்கு வரணும். நல்லா அழுத்தணும். அந்த கையில் கட்டை விரல்லேருந்து இந்த இந்த சுண்டு விரல் வரைக்கும் நல்லா அழுத்தம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரெண்டு கிராஸ் அப்படி பண்ணுங்க. கால் ஃபுல்லாக அப்படியே தூக்கி போட்டுங்க. தொடையில் தொடையில் வச்சு ஆ இப்போ எல்லா விரலும் அப்படியே அழுத்தம் கொடுங்க. எல்லா விரலும் ம் அப்படியே போங்க. கை ஃபுல்லாக ஃபுல் மசாஜ், கால் ஃபுல்லாக. ஆ அப்படி கரெக்ட். ஆ அந்த பின்னாடி வரைக்கும் அப்படியே போகணும். அப்போ அந்த வர்ம புள்ளிங்கெல்லாம் வந்து அழுத்தம். இதுதான் நம்ம பார்க்கெல்லாம் வந்து குழாங்கல் போடுவாங்க நம்ம நடக்கிறதுக்கு.
ஆமாம் சார்.
அது பண்ணோம்னா ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இதேமாரி இரு இரு கால்களையும். இப்போ இந்த காலை பண்ணுங்கள். இந்த கால் அப்படி மேலே தூக்கும், நல்லா தொடை வைப்பு தொகுதி வரைக்கும் ஆ பண்ணுங்க. முன்ன காலே வராமல் இருந்தது, இப்போ கால் மேலே போகிற அளவுக்கு தயாராகிட்டீங்க. தெரியுதா? ஆ சந்தோஷம் தானே? அது கண்டினியூ பண்ணணும், வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி சார்.
மந்திரம் இல்லை, மாங்காய் இல்லை. நம்ம பயிற்சி மூலிமா இதை நம்ம சரி பண்ணுறோம்.
சரி சார். சரி.
ம் ஓகே, வெரி குட். நல்லா அழுத்தம் கொடுங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு பத்து ஆட்டு, பத்து வலது பக்கம் பத்து இது. இங்கே பாருங்க, சுற்றுங்க பத்து இது. காலை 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 மட்டும். ஆ இதை தூக்கி அண்ணாண்ட போடுங்க. இது காலை நேராக நீட்டவும். இந்த கால் நேராக நீட்டுங்க, தொடையில் வைங்க. அந்த காலை தொடையில் நல்லா வைங்க. அப்படியே சுற்றுங்க ஒரு பத்து இது. ஒன் டூ, காலை அப்படி சுற்றணும்.
கால் பண்ணுங்க சார்.
ஆ ம் ஆமாம். அப்புறம் இந்த கால் மாற்றி அப்படி கால் போட்டு காலை மட்டும் சுற்றணும். சுற்றுங்க இப்படி இப்படி. இன்னும் வரல, அது பயிற்சி. இந்த பயிற்சியெலாம் வர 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 அது வர ஆரம்பிக்கும்.
சரி சார்.
சரியா?